ஒரு சில நேரங்களில் சிலரினுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்க இப்படிப்பட்டவங்களான நம்மளுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இப்படிலாம் இருந்துட்டு அவங்க சினிமாக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு கூட நினைக்கிறேன்னு தோணும். ஏன்னா நிறைய பேர் சினிமாவில் சில கனவுகளோட வருவாங்க. ஆனால் அவங்க நினச்சிட்டு வந்த கனவுகள் எல்லாமே எல்லாருக்குமே நடந்தது கிடையாதுங்க. நிறைய வந்து பார்த்தோன்னா அவங்க நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கு. இப்போ கில்லி படம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து தியேட்டர்களில் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் முன்னே இருந்ததை விட இப்போ அதிகமான வரவேற்பு அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதில் அம்மா கேரக்டர் நடித்தவங்க தான் யார் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஜானகி சபேஷ் அவர்கள். இவங்க சின்ன வயதில் இருக்கும்போது இருந்தே அம்மா கேரக்டரில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் கில்லி படத்தில் இவங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரே வயது இருக்கும்போது தான் நடித்தாங்க அப்படின்னு பலருமே சொல்லுவாங்க. அம்மா அப்படின்னாலே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரண்யா பொன்வண்ணன் அவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கப்புறமாக ஜானகி அவர்களும் வந்து அதற்கு சலித்தவங்க கிடையாது. ஆரம்பத்தில் சின்ன வயசுலேருந்தே இவங்க அம்மா கேரக்டரில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு விஷயம், இவங்க ஒரு நல்ல ஸ்டோரி டெல்லரும் கூட. நடிக்கிறதையும் தாண்டி ஸ்டோரி சொல்கிறது, பாட்டு, பேச்சு அப்படின்னு ரொம்பவே இவங்களுக்கு பிடிக்குமா. இப்போ நாற்பத்தி ஏழு வயது ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெங்களூரில் பிறந்திருக்காங்க. ஸ்கூலிங்லாம் முடிச்சுட்டு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கிறாங்க. பிஜி மாஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்காங்க. படிப்புனா அவங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்பா வந்து ஒரு ஸ்டோரி டெல்லராக மோட்டிவேட்டாகவும் பேசுவாராம். ரொம்பவே அவங்களுக்கு அப்பானா பிடிக்குமா. சின்ன வயசுலேயே டீச்சர் மேலே இன்ஸ்பயர் ஆகி வருங்காலத்தில் நம்ம டீச்சராக தான் மாறணும் அப்படின்னு யாருமே இல்லாத அறையில் தனியாக நின்று கிளாஸ் எடுக்கிறது, டீச்சர் மாதிரி இமிடேட் பண்ணுறதுன்னு பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை அப்படி தான் ஸ்கூல் காம்படிஷனில் ஜாயின் பண்ணுறதுக்காக அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டிருக்காங்க. அப்பா, நான் வந்து இந்த காம்படிஷனில் ஜாயின் பண்ணிக்கவா, ஆனால் நான் ஜெயிப்பேனா தோப்பேனான்னு தெரியாதுன்னு. அப்போ அவங்க அப்பா சொன்னாராம், நீ ஜெயிக்கிறதும் தோக்குறதும் ரெண்டாவது விஷயம், ஆனால் முதல்ல போய் நீ கலந்துக்க அப்படின்னு. அதில் இருந்து ஒரு காம்படிஷனை கூட அவங்க விடவே மாட்டாங்களாம். எல்லா காம்படிஷன்ஸ்லையும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா இவங்க ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டும் கூட, ட்ராமா நிறைய வந்து பார்த்தோன்னா இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய முதல் படம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா மின்சார கனவு. இதில் பிரபுதேவா, அரவிந்த் சாமி, கஜோல் அப்படின்னு பல பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. பாடல்கள் இன்ன வரைக்குமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கூட அந்த பாடல் பிடிக்காமல் இருக்காதுன்னு சொல்லலாம். இன்னொன்று இவங்களை பற்றி ரொம்பவே நம்ம ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், பிசி சிவராம் அவர்களிடம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்திருக்கிறாங்க. ஆட் ஷூட்டெல்லாம் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுக்கு சிஸ்டர் ரோலு, அதற்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஹீரோயின் ரோலு அப்படின்னு தான் இல்லை, நம்மளுக்கு என்ன ரோல் வந்து கிடைக்குதோ அதை எல்லாத்தையும் நல்லா பண்ணுவோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இருந்திருக்காங்க. மின்சார கனவு படத்தில் கூட இவங்களுக்கு நன்னா அப்படின்ற வந்து பார்த்தோன்னா ஒரு சிஸ்டர் ரோல் தான் கிடச்சிருக்கும். அடுத்ததாக ஜீன்ஸில் சங்கர் அவர்கள் நடிக்க வச்சிருந்தார். ஹீரோயினுடைய, அதாவது ஐஸ்வர்யா ராய் அவர்களுடைய அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. அதில் நடிக்கும் போது தான் என்னாலலாம் அம்மாவாக நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏம்மா அம்மானா இப்படி தான் இருக்கணும்னு சித்தரித்த ஒரு முகம் வேணுமா, அழுகையோடு இருக்கணுமா அவங்க, நீங்கள் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் நடித்து பாருங்களேன், அதை மாற்றி காட்டுங்களேன் நீங்களே அப்படின்னு அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்காரு. அதற்கப்புறம் அவங்களும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வயது ஐஸ்வர்யா ராய் அவர்களுக்கு அதிகமாக, இவங்களுக்கு குறைவா. அப்போ நிறைய மிம்ஸ்கெல்லாம் கூட வெளியாச்சான். ஜோடி திரைப்படத்தில் வந்து ஒரு கெஸ்ட் ரோலில் வந்திருப்பாங்க. குஷியில் வந்து அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து இந்த படம் வந்து தெலுங்குலேயும் வந்துச்சு, அதுலேயும் இவங்க தான் நடிச்சிருக்காங்க. Minnale, Poovellam Unvasam, Run, Singam part one two three அப்படின்னு பல படங்கள்லையும் பல முன்னணி நடிகர்களான அஜித், மாதவன், சித்தார்த், சூர்யா அப்படின்னு பலரினுடைய படங்கள்லையும் நடிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு நிலைமையில வருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. அதே போல் ஒரு படத்தில் இவங்க ரொம்பவே வித்தியாசமான ரோலில் நடித்தாங்க. அதை பார்த்துட்டு எல்லோருமே என்னடா இது இப்படி நடிச்சிட்டிங்களேன்னு நிறைய வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மீம்ஸ்களையும் விமர்சனங்களையும் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நடிப்புனா என்ன கேரக்டரோ அதில் தான் என்னால் நடிக்க முடியும், அம்மா தான் நடிக்கணும், தங்கை தான் நடிக்கணுன்றதான் கிடையாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த படம் வேறு எதுவும் இல்லை, அயன் படம் தான். இவங்களுக்கு இன்னொரு பக்கம் வந்து ரொம்பவே வந்து அம்மானா ரொம்ப பிடிக்குமா. ஏன் அப்படி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அவங்க அடிக்க மாட்டாங்களாம், திட்ட மாட்டாங்களாம், நல்லா கைட் பண்ணுவாங்களாம். அதே போல் தான் அவங்களுடைய கணவரும் இவங்களுக்கு நல்ல வந்து மோட்டிவேட் பர்சனாக இருந்திருக்கிறாரு. பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் இவங்களுக்கு சிஸ்டர்லாம் முறையாக நிறைய பேட்டிகளில் அவங்க பாடல் ரொம்பவே நல்லா இருக்கும்னு பாராட்டியிருப்பாங்க. அடுத்ததாக இவங்க ரீலில் மட்டும் கிடையாது, ரியல்லையுமே இன்னசென்ட் அம்மா தான். இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. நான் எப்போவுமே என் மகளுக்கு பிடித்த அம்மாவாக தான், இன்னசென்ட் அம்மாவாக தான், என்னுடைய அம்மா மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தோன்னா கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமாக ரொம்பவே நல்லபடியாக ரசிகர்களிடையே ரீச் ஆகியிருக்கு. இதோட மட்டும் இல்லாமல் கில்லி அம்மா அப்படின்னு சொன்னால் தான் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஜானகி அவர்களை பற்றின்றதை மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.